சந்தன மரங்கள் சூழ்ந்த அந்த அமைதியான கிராமத்தில் இளையராஜா என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். துடிப்பானவன், எல்லோரிடமும் அன்பாக பழகும் இயல்புடையவன். ஒரு நாள் பக்கத்து ஊருக்கு சென்றுவிட்டு திரும்பும் வழியில் எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து நேரிட்டது. யாரும் எதிர்பாராத அந்த துயரச் சம்பவம் இளையராஜாவை நம்மிடமிருந்து பிரித்தது. அவன் உடல் மண்ணில் புதைக்கப்பட்டாலும் அவனது ஆன்மா அந்த இடத்தை விட்டு நகர முடியாமல் தவித்தது. தான் நேசித்த மனைவி மல்லிகா, வயதான தாய், நண்பர்கள் என அனைவரையும் விட்டு பிரிந்ததை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தான் பேசிய குரல்கள், சிரித்த தருணங்கள் எல்லாம் அவனது மனத்திரையில் ஓடிக்கொண்டிருந்தன. அவன் வாழ்ந்த வீடு அவனது நினைவுகளால் நிறைந்திருந்தது. மல்லிகா தினமும் அவனுக்காக வாசலில் விளக்கேற்றி வைத்து கண்ணீருடன் அவனை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தாள். அவளது அழுகுரல் இளையராஜாவின் ஆன்மாவை மேலும் வாட்டியது. ஏன் என்னை விட்டுப் போனீர்கள்? நான் இல்லாது நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்று கதறியது அவனது ஆன்மா. ஆனால் அந்த அழுகுரல் யாருக்கும் கேட்கவில்லை. அவன் வேலை செய்த வயல்வெளி அவனது கால் தடங்களை இன்னும் சுமந்து கொண்டிருந்தது. நண்பர்கள் அவனது நினைவாக அங்கு கூடி பேசி சிரித்த போது அவனும் அவர்களுடன் இருக்க வேண்டும் என ஏங்கியது அவனது ஆன்மா. ஆனால் ஒரு கண்ணுக்கு தெரியாத திரை அவர்களை பிரித்து வைத்திருந்தது. காலங்கள் உருண்டோடின. மல்லிகாவின் கண்ணீர் மெல்ல காய்ந்தது. அவனது தாய் பேரப்பிள்ளைகளின் சிரிப்பில் தன் துயரத்தை மறந்தாள். நண்பர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேறிச் சென்றார்கள். இதையெல்லாம் பார்த்த இளையராஜாவின் ஆன்மாவுக்கு ஒருவித நிம்மதி கிடைத்தது. அவர்கள் துயரத்திலிருந்து மீண்டு வருவதை பார்க்கும்போது அவனது மனபாரமும் கொஞ்சம் குறைந்தது. ஒரு நாள் அந்த கிராமத்தின் கோவிலில் திருவிழா நடந்தது. ஊரே கூடி சந்தோஷமாக பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருந்தது. இளையராஜாவின் ஆன்மாவும் அங்கு வந்தது. அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையில் அவன் முதன்முறையாக தனிமையின் வலியை உணரவில்லை. தன்னை நேசித்தவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்க்கும்போது அவனது ஆன்மாவிலும் ஒரு சிறு ஒளி பிறந்தது. அப்போது கோவிலின் மூலஸ்தானத்தில் இருந்து ஒரு அமைதியான ஒளி அவன் மீது பட்டது. அந்த ஒளியில் அவன் இதுவரை உணராத ஒரு சாந்தியை அடைந்தான். தனது அன்புக்குரியவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்ற நிம்மதியும் அந்த தெய்வீக ஒளியின் ஸ்பரிசமும் அவனை மெல்ல அந்த உலக பந்தங்களிலிருந்து விடுவித்தது. மெல்ல மெல்ல அந்த ஒளி அவனை அரவணைக்க இளையராஜாவின் ஆன்மா ஒரு புதிய பயணத்தை தொடங்கியது. பிரிவின் துயரம் இன்னும் இருந்தாலும் தான் நேசித்தவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம் அவனை அமைதியடையச் செய்தது.